எப்படி மறுரூபமாகும், எப்படி சரீரத்தோடு அன்னைக்கு பவுல்கிட்ட கேட்கும்போது எப்படி ரூபமாகும், எப்படி சரீரத்தோடு வருவோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மதியினனே நீ விதைக்கிற விதை செத்தால் ஒளி என்ன செய்யாது, தானா பலன் கொடுக்காத, சாகணும். அந்த செத்ததுக்கு பின்னாடி அதுக்கு எந்த விதையை விதைக்கிறியோ அதுக்குரிய மேனியை தேவன் கொடுக்கிறார். நீங்க மாறவேன்னு சொல்லி நம்ம நினைக்கிறது மாறுவதில்லை. நான் சொல்றதுன்னா இப்பொழுதுலே மாறும். அது ஒரு செயல் நடக்கும், அந்த கிரியை நடக்கும். நம்ம சொல்லி நடக்கிறது இல்லைன்னா நம்ம பரலோகத்துக்கு என்ன செய்வோம், போவோம். அது பிரசங்கத்தை கேட்குறோமா இல்லையா, உள்ள திறந்திருக்கா இல்லையா, வசனம் கிரியை செய்தா இல்லையா, கிரியை செஞ்சா நம்ம அதுக்கு ஆயத்தமாகி கொண்டு இருக்கிறோம் என்று அர்த்தம். இந்த மேனியை கொடுக்கிறவர் யாரு? தேவன். இந்த பிள்ளைகள் வளரும்போது மாற்றம் உண்டாகுதா இல்லையா, அது போல என்ன செஞ்சிருக்கோம்னா மாறுவோம். நம்மளா மாற போறது இல்லை, அதுவா நமக்குள்ள எப்படி நடக்குதோ அதே போல இதுவும் நடக்கும். பேதுருக்கே தெரியல மாறி இருக்கிறது. அவர் மறுதளிக்கிறக்காண்டு இயேசுவை மறுதளிக்கிறான்னு சொல்ற, அவரை பத்தி எனக்கு தெரியாது, சத்தியமா தெரியாது. நீ அவரோடு இருந்தவரன் பேச்சு எனக்கு காட்டி கொடுக்கு. நீங்க மாற வேணும்னு சொல்லி நம்ம நினைக்கிறது மாறுவதில்லை. நான் சொல்றதுன்னா அது இமைப்பொழுதுல மாறும்.
தூதர்கள் கூட்டம் இயேசு வருகின்றார். எக்கால சப்தம் தூதர்கள் கூட்டம் நேசர் வருகின்றார். ஒரு நொடி பொழுதில் மறுரூபமாவோம், மகிமையில் பிரவேசிப்போம். நாம ஒரு நொடி பொழுதில் மறுரூபமாவோம், மகிமையில் பிரவேசிப்போம்.